வணக்கம் மாணவர்களே. இப்போ நாம் உயிர் எழுத்துக்களை மாற்றி மாற்றி காமிச்சாலோ உங்களால் சொல்ல முடியுதான்னு செக் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம போன வகுப்பில் என்ன பண்ணோம்? லைனாக படிச்சிட்டோம். அ ஆ இ ஈ உ ஊ எல்லாருமே அழகாக சொல்லி டென் டென் பாயிண்ட்ஸ் வாங்கிட்டீங்க. இப்போது இதில் மாற்றி மாற்றி காமிச்சா கூட அந்த சவுண்ட் என்ன பண்ணணும், நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், நீங்கள் கவனிச்சுக்குங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எனக்கு படித்து காமிக்கணும், சரியா? ஏ இ ஓ ஔ ஊ அ இ ஓ ஏ உ ஐ ஆ ஓ ஏ உ அ இ ஔ ஐ ஈ உ ஆ ஓ ஏ. கவனிச்சிங்களா? அந்த ஒரு ஒரு எழுத்துக்குமே ஒரு ஒரு சவுண்ட் இருக்குது. அது ஷார்ட் சவுண்டா லாங் சவுண்டா அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அதே உச்சரிப்பை சொல்கிறதுக்கு முயற்சி செய்யணும். யாரால சொல்ல முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட கேட்குறேன். மற்றவங்களாம் கவனித்து கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து சொல்லணும். யார் இந்த லெட்டர்ஸை படித்து காமிக்க விரும்புகிறீங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுற சிம்பிள் கொடுங்க. ஓகே, அரிணி சொல்லுங்க. அரிணி.
ஏ.
இல்லை, கவனிக்கணும். கீழே கோடு இருந்தால் ஏ.
ஏ.
இது
ஏ. இ.
எஸ்.
ஓ.
ஆம்.
ஔ.
வெரி குட். ஆம்.
உ.
ஓகே.
அ. ஈ. ஓ. ஏ. உ. ஐ. ஆ. உ. ஓ. ஏ.
கவனிக்கணும். கீழே கோடு மாதிரி இருந்தால் ஆ ஏ லாங் சவுண்டில் சொல்லணும்.
ஓ.
இது
எதுமா?
இது
இது.
ஆ, இது என்ன?
இது இது இது.
ஓ.
இது
உ. ஆ. இ.
ஔ.
எஸ்.
ஐ. இ. ஓ.
உ, ஷார்ட் சவுண்ட்.
உ.
உ உ.
உ.
எஸ். அடுத்து
ஆ.
ம்
ஓ.
S.
A.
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 Okay Harini, super, நல்லா முயற்சி செய்தீங்க. உங்களுக்கு டென் பாயிண்ட்ஸ் இந்த லெசன் சொன்னதுக்கும். ஹரிணி, நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு சொல்கிறீங்க இல்லையா? அப்படி இல்லாமல் பார்த்த உடனே வேகமாக சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இதை வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி பார்த்து எழுதிக்கணும். எழுதிட்டு ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு வேகமாக சொல்லணும். நீங்கள் வந்து யோசிச்சு யோசிச்சு கூட சொல்லுங்கள் முதல்ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக சொல்ல ட்ரை பண்ணணும். ஏ இ ஓ ஔ உ அ இ ஓ ஏ உ ஐ ஆ, அந்த மாதிரி ட்ரை பண்ணணும்.
ஏ இ.
ஓகேவா? அப்போது எழுத்துக்களை வேகமாக நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி செய்தீங்கன்னா எழுத்துக்கூட்டி வார்த்தைகளை படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணுறீங்களா? ஓகே ஹரிணி, சூப்பர். இப்போ நீங்கள் படித்ததுக்கு டென் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு. அடுத்தது சித்ரா, நீங்கள் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன எழுத்து? அன்மியூட் பண்ணிட்டு நீங்கள் படிக்கலாம். ஆ சொல்லுங்க.
ஏ.
ஓகே.
ஐ.
இல்லை, இ.
இ.
ஆ இது?
ஓ.
ம்
ஓ.
இது என்ன?
ஔ.
ஓகே. இது?
உ.
ம்
ஆ.
இல்லை, ஆ.
அ.
இது?
ஈ.
ஓகே.
ஓ.
எஸ்.
ஏ.
ம்
உ.
ம்
ஐ.
ஓகே.
ஆ.
ம்
ஓ.
ம்
ஏ. உ.
இல்லை.
ஊ.
ஓகே.
ஆ. அ. இ. ஔ. ஐ.
ஈ, உ, ஆ, ஓ, ஏ.
அருமை, அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். அவ்வளவுதான். இந்த உயிர் எழுத்துக்களை நிறைய பேர் லைனாக படிச்சிருவாங்க. ஆனால் மாற்றி மாற்றி கேட்டால் ரொம்ப குழம்புவாங்க. அப்போ மாற்றி மாற்றி கேட்டால் கூட சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த எழுத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஆனி, நீங்கள் சொல்லுங்கள் ஆனி.
ஏ.
ஓகே, இது என்ன எழுத்து?
இ.
ஆ
இ.
ஓகே, அடுத்தது.
உ. ஓ. ஔ.
ஓகே, அடுத்து.
உ.
ம்
அ.
ஓகே, இது என்ன எழுத்து? ஆனி, ஸ்க்ரீனை மட்டும் பார்த்து சொல்லுங்க. யோசிச்சு கூட சொல்லுங்க, ஸ்க்ரீனை மட்டும் பார்த்து சொல்லுங்க. இது என்ன எழுத்து? ஓ.
ஓ.
ஓகே ஆனி, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஓகே, நீங்க என்ன பண்ணணும்னா, இதை ஒரு நிமிஷம் நீங்க என்ன செய்யுங்க, இதை அதே மாதிரி எழுதிக்கிட்டு ஒரு ஒரு எழுத்து மேல விரல் வச்சு என்ன பண்ணணும், அப்படியே அந்த எழுத்தை சொல்லிக்கிட்டே வரணும். நீங்க வீட்டில் படிக்கும்போது பொறுமையா கூட படிங்க. ஏ, இ, ஓ, யோசிச்சு யோசிச்சு கூட சொல்லலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், படிக்க படிக்க கொஞ்சம் வேகமா படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி படிச்சு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறீங்களா நீ? வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி குரூப்ல ஷேர் பண்ணுங்க, சரியா?
ஓகே.
Okay, right. மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணணும்னா, இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கலாம் ஆரம்பத்தில். நீங்கள் இதை படிக்க படிக்க தான் என்ன ஆகும்னா, இந்த எழுத்துக்களை பார்த்த உடனே அது என்ன சவுண்டு, லாங் சவுண்டா ஷார்ட் சவுண்டா அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும்.